பெண்ணு போட்டு தப்பிட்டு இருக்கிறீங்க துணி துவைக்கிற மாதிரி.
முதுகுல அப்படி அடிக்கிறது.
அப்படி அடிச்சா என்ன ஆகு?
இடுப்பு பலம்.
இடுப்பு பலம்.
இடுப்புக்கு பலமா? அப்போ உன்னை குப்புற போட்டு நாலு குத்து குத்துனா இடுப்பு பலமாயிருமா?
நான் தான் கடைக்குட்டியா இருந்தேன். எனக்கு அப்புறம் இவ வந்ததுக்கப்புறம் இவ கடைக்குட்டி ஆயிட்டா.
ஆ, கடைக்குட்டி கடைக்குட்டி சிங்கம்மா.
கடைக்குட்டி செல்லம்.
ம் சரி. எத்தனை மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் அனுப்பிச்சிருந்தாலும், எந்த பழைய வீடியோவுக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கனாலும் அந்த கமெண்ட்ஸ் எனக்கு வந்து YT ஸ்டுடியோவில் முன்னாடியே வந்து நின்றோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து விலாக் போட முடியல. ஏன்னா நாங்கள் நேற்று வெளியே போயிட்டே வரும்போது சாயந்தரம் ஆயிடுச்சுங்க. வந்துட்டு டயர்டாக இருந்துச்சு, தூங்கிட்டோம். காலையில் பாருங்கள், இப்போ தான் எந்திரிச்சிருக்கேன். ரொம்ப லேட்டாக தான் எந்திரிச்சிருக்கேன். நேற்று வேறு அப்புறம் குட்டி தங்கத்துக்கு 2 நாளாக குளிக்க வைக்கவே இல்லைங்க. ஊசி போட்டு வந்திருந்தோம்ல, அதனால் 2 நாளாக குளிக்க வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால் இன்றைக்கி தான் அம்மாவும் பாப்பாங்களாம் வந்திருக்காங்க. இன்றைக்கி பாப்பாங்களுக்கு லீவு வந்திருக்காங்க. அம்மா இன்னும் தான் குளிக்க வைப்பாங்க தம்பிக்கு. தண்ணி காஞ்சிட்டு இருக்கும்போதே சிலிண்டர் தீர்ந்து போச்சுங்க. அப்புறம் அப்போ மாமா போய் மறுபடியும் எடுத்துகிட்டு, இப்போ தான் தெரிஞ்சவங்கள்ட்ட எடுத்துகிட்டு வந்து தண்ணி காஞ்சிட்ருக்கு, எடுத்துகிட்டு வந்து ஆதிரன் தங்கத்தை குளிக்க வைக்கணும். சரி வாங்க, இன்றைக்காவது லென்த் வீடியோ போடலான்ட்டு தான் எடுக்கிறேன். மாமா என்ன செஞ்சிட்ருக்காருன்னு பார்க்கலாம் வாங்க. மாமா, என்ன சமையல் இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து பீக்கங்காய் பொரியல், பச்சை பயிறு இருத்தணி ரசம்.
ம் ம் கடையல். ஆ, பச்சைப்பயிர் சூப்பராக இருக்கும்.
ம்
இங்கே பாருங்கள், இப்போ பச்சைப்பயிர் வந்துட்டுருக்கா மாமா?
வெந்துட்டு இருக்குது, தண்ணி காஞ்சிட்டு இருக்குது.
இங்கே பாருங்கள், குட்டி தங்கத்துக்கு தண்ணி நல்லா கொதிக்குது.
ம் ம் ஆ,
எடுத்துகிட்டு போனோம்னா குளிக்க வச்சிடலாம். விசில் வந்துருச்சுங்களா? நிறுத்திட்டா?
இன்னும் 2 விசில் வரும்.
சரி சாமி.
நல்லா வேகும்ல.
ஆமாப்பா,
ம் விளாக் எடுத்துக்கிறியா?
ஆமாம் சாமி, நேற்றே போடல. நிறைய பேர் எதிர்பார்த்துருக்காங்க. இன்னைக்கு வீடியோவே வரல.
நான் நிறைய பேர் கேட்டீங்க, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
சந்தோஷமாக இருந்துச்சு. ஆமாம், நாங்கள் கூட டெய்லி ஒரே மாதிரி போடுறோம், எல்லாத்துக்கும் போர் அடிக்குமே அப்படின்னு நினச்சோம். ஆனால் அத்தனை பேர் கேட்டிருந்தீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், நேற்று எடுத்து வீடியோ போடலான்னு பார்த்தா இன்னும் எடிட்டிங் பண்ணலை.
ம் ஆமாம்
நிறைய லென்த்தாக வரும் இந்த வீடியோ.
ஆமாங்க, அவருக்கு எடிட் பண்ணணுன்னா கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் அந்த வீடியோ எடிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்புறமா போடுறோம்.
ஆமாம், கண்டிப்பாக.
ம் சரிப்பா. சரி, தண்ணி எடுத்துட்டு வாங்க.
காயத்ரி, குளிப்பாட்டியாச்சா?
மாமா குளிப்பாட்டியாச்சு மாமா. கவர் பண்ணி.
ஒரு சிலர் வந்து தங்கப்பிள்ளை வந்து எப்படி குளிப்பாட்ட வைக்கிறதுன்னு வீடியோ போட்டு அவங்க கற்றுக்குறாங்களாமா.
ஆ ஆ, அது அப்புறம் குளிக்க வைக்கிறத காட்டுறது.
சும்மா ஒரு போட்டா காட்டினதுக்கே வீடியோ டெலீட் பண்ணிட்டாங்க.
வீடியோ ரிமூவ் ஆகி போச்சு. எனக்கு குளிக்கிறத காட்டணும்னா அவ்வளோதான்.
பெண்ணு போட்டு தப்பிட்டு இருக்கிறீங்க துணி துவைக்கிற மாதிரி.
முதுகுல அப்படி அடிக்கிறது.
அப்படி அடிச்சா என்ன ஆகு?
இடுப்பு பலம்.
இடுப்பு பலம்.
இடுப்புக்கு பலமா? அப்போ உன்னை குப்புற போட்டு நாலு குத்து குத்துனா இடுப்பு பலமாயிருமா?
நீங்க குப்புறப்படுங்க, ஏன் ஜங்கு ஜங்கு குத்துனா உங்க இடுப்புக்கு பலம்.
நிக்குது இல்லைங்க.
ஆமாம், குழந்தை.
சரி,
குழந்தைங்க நிக்கிறாங்கல்ல, இப்பவே அவங்க நிக்க வச்சா எப்படி நிக்கிறான், அந்த மாதிரி ஸ்ட்ரென்த்து.
ஆமாம்,
இங்க தட்டுறது அப்படி.
பின்னாடி தட்டுறது.
ம்
ஓ,
குழந்தைங்க அப்படியே இப்போ நிக்க வச்சா நிக்கிறான் பாருங்க தம்பி எப்படி
பரவாயில்லைங்க.
தூக்கம் மீறி போச்சு ஆதிக்குட்டிக்கு, அதுக்கு தான் அழுக.
அழுக.
தூக்கம் பத்தல, நேற்றெல்லாம் தூங்கவே இல்லை.
ஆமா
அதனால இன்னும் 2 நாள் தூங்குனாதான் சரியாக போகும்.
ஆமா, உடம்பு அசதியே தீரு. பத்தாக்கு 2 நாள் குளிக்கவும் வேற வைக்கலையா, உடம்பெல்லாம் வலிக்கும்ல.
ஆ ஆ சரி சரி.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இருத்தண்ணி ரசத்துக்கு வந்து ஜீரகம், குருமிளகு, வர கொத்தமல்லி இந்த மூணையும் போட்டு இடித்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இருத்தண்ணி ரசம் தாளிக்கிறதுக்கு இது வந்து இடித்து எடுத்தாச்சு. பாருங்கள், மிளகா, வர மிளகா, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. இது வேறு அடங்கவே இல்லை. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பருப்பு பாருங்கள், பச்சை பயிறு வந்து கொஞ்சமாக லைட்டாக வறுத்து, பச்சை பயிறு, பூண்டு, கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், 2 தக்காளி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், அப்புறம் கத்திரிக்காய் 2 இருந்துச்சு, அதையும் உள்ளே போட்டேன். ஒரு பேசிக்காக நான் ஸ்டார்டிங்லேருந்து எடுக்க முடியல, சாரிங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம தாளிக்கிற வெங்காயம். ஸோ வாய் குளருது. அதை தம்பி வேறு அழுகுறானுங்களா, எதை எடுக்கிறனே தெரிய மாட்டேங்குது. ஃப்ரெண்ட்ஸ், நான் பேசிக்காக போட்டிருக்கிறேன். உங்களுக்கு ஃபுல்லாக இது எக்ஸ்பிளைனாக ஒரு வீடியோ வேணும்னாலும் ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்காக இருத்தண்ணி ரசம் வைக்கிறது எப்படி ஆல்ரெடி போட்டிருக்கிறேன். இன்னும் வேணும்னாலும் சொல்லுங்கள். அடுத்த பிளாகில் கண்டிப்பாக நான் செய்யும்போது உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டுறேன். இப்போ இதை நம்ம கொட்டிக்கலாம். இது ஒரு நிமிஷம் அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஊற்றியாச்சு. இது நல்லா கொதிக்க விட்டு உப்பு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு இந்த தண்ணியை வடித்து எடுத்துட்டோம்னா இரு தண்ணி ரசம் தயார். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிலர் வந்து பீக்கங்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு கேட்டிருந்தீங்க. சும்மா வெங்காயம் பாருங்கள், வரமிளகா, கருவேப்பிலை, அப்புறம் எப்பவும் போல் கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு தான். இது நல்லா வெந்த உடனே நம்ம காயை கொட்டிக்கிறோம். சிம்பிளான மெத்தேட் தாங்க, அவ்வளோதான். இது நல்லா அப்படியே எண்ணெயிலே வணங்கட்டணும் சிம்மில் வச்சு. கொஞ்சோண்டு மஞ்சள் பொடிங்க, அப்புறம் வந்து உப்பு போட்டு நல்லா எண்ணெயிலே வணங்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வடித்து ஊற்றியாச்சு. இனி இதை வந்து கரைஞ்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கரைஞ்சி எடுத்தாச்சு பருப்பு. பாருங்கள், தண்ணியே ஊற்றாமல் காய் நல்லா கொல கொலன்னு வந்துருச்சு. கடைசியில் தேங்காய் பூ போட்டுக்கலாம் நம்ம.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அக்ஷிதா மண்டையிலேருந்து காயத்ரிக்கு பூரா பேன் ஏறிடுச்சு.
ஆமா, எல்லாம் கொட்டை கொட்டை பேனா ஏறிடுச்சு அந்த தலைக்கு.
<laughs>
என் மண்டையில இப்பெல்லாம் பேனே இல்லை.
ஆ
அதான் என் தலையில ஏத்தி விட்டி, அப்புறம் எங்க இருந்திருக்கோம்?
அம்மா, என் மண்டையில பேன் இருக்காமா?
ஆ பேன் இப்போ பார்க்கறக்கே நேரம் இல்லை.
இருக்கு.
இன்னைக்கு கொஞ்சம் நேரம் இருக்குங்க.
பேனெல்லாம் போயிடுச்சா?
பார்த்தா
ம், அதான் போயிடுச்சு.
எப்படி பயந்து ஓடிடுச்சா?
தெரியல.
அதான் என் தலைக்கு ஏத்தி விட்டாங்கம்மா.
ஆ
இல்லை உண்மையாக எப்படி பேன் ஏறிச்சுன்னு அத்தை சொல்லுவாங்க. எப்படி அத்தை பேன் ஏறிச்சு?
அதான் இப்போ ஆய் துணி கசக்குனா பேன் ஏறும்பாங்க. எங்கள் பாட்டி சொல்லியிருக்கிறாங்க, அதனால் நானும் சொல்கிறேன்.
ஆ
இது சொன்னோம்னா உன் மாப்பிள்ள அது எப்படி பேன் அப்படி வர அப்படின்னு கேட்பாங்க.
ஓ ஆ அது நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யாராவது தெரிஞ்சுவீங்களா இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள்.
கமெண்ட்ல சொல்லுங்க.
எங்கள் பாட்டி சொல்லியிருக்கிறாங்க எனக்கு.
ம் ம்
எங்கள் பாட்டி ஆய் துணி என் பிள்ளைகளுக்கெல்லாம் அவங்க தான் கசக்கியிருக்கிறாங்க.
ம் ஆ
அவங்க சொல்லுவாங்க, அவங்க தலையில் பேன் இருந்துச்சுன்னா அப்படி தான் சொல்லுவாங்க.
ம்,
இவ்வளோ நாள் என் தலையில் பேன் இல்லை, உன் பிள்ளைகளுக்கு ஆய் துணி கசக்குங்காட்டி என் தலையில் பேன் வந்துருச்சு அப்படின்னு
ம் இது உண்மையா பொய்யான்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
கமெண்ட்ல சொல்லுங்க.
அப்புறம் அக்ஷிதா வந்து இன்னும் உனக்கு கூட பிறந்த தங்கச்சி தானா?
ஆமா,
கமெண்டில் கேட்டுக்கிறாங்க, எப்படி கூட பிறந்த தங்கச்சியா?
எப்படின்னா சொல்றது?
அது என்ன வம்பா இருக்குது இல்லாத.
எதுக்குடி எதுக்குன்னு மறுபடியும் பிறந்தா காட்ட முடியும்?
கரெக்டாக கேட்டேன், சூப்பர்.
நான் சும்மா வாடகைக்கு வாங்கிட்டு வந்த மாதிரி சொல்றீங்க. எங்க ஊர்ல
அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தாங்களா. அது நான் சொன்னேன், அது கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு, அதுக்கெல்லாம் நாங்கள் வீடியோலாம் போட்டு காட்ட முடியாது.
அதுக்கு என்ன விளக்கம் கொடுக்கணும்? என்னங்க கேள்வி கேட்குறீங்க?
அதான் அக்ஷிதா சொன்ன மாதிரி இப்போ மறுபடியும் பிறந்தா காட்டும்.
மறுபடியும் பிறந்தாங்க.
இப்போ எத்தனாம் கிளாஸ் படிக்குது?
நான் 9வது படிக்கிறேன்.
9வது. ம். கடவுள் வந்து லேட்டாக ஒரு மகாலட்சுமி கொடுத்துருக்குறாங்க.
ஒரு வாரத்தை கொடுத்துருக்காரு எங்க அம்மாவுக்கு.
ஆமாம்.
ஆமா, நேச்சுக்குட்டி.
ஆமா.
ம். கூட பிறந்தீங்க மொத்தம் 4 பேர் தானா?
ஆமாங்க, என் கூட பிறந்தவங்க 4
4 பேர்.
நாலு பொண்ணு
பேர், என்னையோட சேர்த்து 5 பேர். எங்க வீட்டில் 4 பொண்ணு ஒரு பையன்.
நாலு.
4 பொண்ணு ஒரு பையன்.
ஆமா
தெரிஞ்சுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், நீ மறுபடியும் கேள்வி கேட்டு தொந்தரவு பண்ணாதீங்க.
ஆமா, நான் தான் கடைக்குட்டியா இருந்தேன். எனக்கு அப்புறம் இவ வந்ததுக்கப்புறம் இவ கடைக்குட்டி ஆயிட்டா.
ஆ கடைக்குட்டி, கடைக்குட்டி சிங்கம்மா.
கடைக்குட்டி செல்லம்.
ம் சரி ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ ஒரு வழியாக இன்றைக்கி ஒரு விலாக் எடுத்தாச்சு. டெய்லி வந்து விலாக் போடுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னென்னு சொல்லுங்கள். நேற்று ஒரு நாள் வீடியோ போடாததுக்கு உண்மையிலேயே அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது சத்தியமாக சொல்கிறேன், அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல, நம்மளையும் வந்து விரும்பி பார்க்குறாங்க, நம்ம வீடியோ போடலைன்னா கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்க்கெலாம் இப்போ நேற்றுலேருந்து சரியாக ரிப்ளை பண்ண முடியல. இன்றைக்கி எல்லா கமெண்ட்ஸ்க்குமே நான் இப்போ ரிப்ளை பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் எத்தனை மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் அனுப்பிச்சிருந்தாலும், எந்த பழைய வீடியோவுக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கனாலும் அந்த கமெண்ட்ஸ் எனக்கு வந்து YT ஸ்டுடியோவில் முன்னாடியே வந்து நின்றோம். எல்லாத்துக்குமே கண்டிப்பாக எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ணுவேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ண அத்தனை பேர்த்துக்குமே ரொம்ப நன்றிகள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி செஞ்ச ரெசிபி வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு தனியாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது வந்து பச்சை பயிருக்கு மட்டும் கிடையாது. பச்சை பயிறு, நம்ம துவரம் பருப்பு, கொள்ளு பருப்பு, தட்டைப்பயிறு எல்லாத்துக்குமே ஒரே மெத்தேடு தான். கத்திரிக்காய் போட்டாலும் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் இருந்துச்சு போட்டேன், இல்லைனாலும் பரவாயில்ல. உங்களுக்கு வேணுன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக வீடியோஸ் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். சப்போர்ட் பண்ணுற அத்தனை பேத்துக்கும் எகைன் எகைன் நன்றிகள். Love you all. Bye friends.